சென்னையில் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக நாளை நடக்கும் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், தொகுதி மறுசீரமைப்பு தான் இப்போது பேசு பொருளாக இருக்கிறது. திமுக இதனை ஏன் பேசும் பொருளாக ஆக்கிவிட்டது என்றால், மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரையறை மேற்கொண்டால் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும். எனவேதான் இது குறித்து விவாதிக்க நாளை சென்னையில் ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. 7 மாநில முதல்வர்கள் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்படும். இதன் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்வோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
எம்பிக்கள் எண்ணிக்கை சார்ந்த தொகுதி மறுசீரமைப்பால நம்ம தமிழ்நாடும் நம்ம அழைச்சிருக்கிற மாநிலங்களும் பாதிக்கப்பட்டா இந்திய நாட்டில் கூட்டாட்சிக்கான பொருளே இருக்காது, ஜனநாயகத்துக்கான மதிப்பே இருக்காது. நாடாளுமன்றத்தில் நம்முடைய குரல்கள் நசுக்கப்படும், நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட முடியாது. இது இந்த மாநிலங்களை அவமதிக்கிற செயல். எனவே மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி சிறப்பாக செயல்பட்டு நாட்டோட வளர்ச்சிக்கு பங்களித்த மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு தண்டனை கொடுக்கக்கூடாது. அதனால தான் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான கட்சிகளோட ஒருங்கிணைந்த சிந்தனைப்படி மற்ற மாநிலங்களை ஒருங்கிணைக்கிற இந்த கூட்டம் நடைபெறப் போகுது.
இதனிடையே சென்னையில் நடக்கும் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் வருகை தந்துள்ளார். அவரை விமான நிலையத்தில் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan மற்றும் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகியோர் வரவேற்றனர்.